Ulagam Suttrum Varnam F M. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் வர்ணம் எஃப்எம் வார நாட்களில் இரவு பத்து மணிக்கு.
இலங்கையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொதுநலவாய மாநாட்டை முன்னிட்டு நடைபெற்ற ஆரம்ப மாநாடுகளான இளைஞர் மாநாடு, வர்த்தக மாநாடு, மக்கள் மன்றம் மற்றும் வெளிவிவகார அமைச்சர்களின் முதல் கூட்டத்தொடர் போன்ற அனைத்தும் இன்றுடன் நிறைவு பெற்றுள்ளது. பொதுநலவாய மாநாட்டின் முக்கிய மாநாடு நாளை இருபத்தி மூன்றாவது அரச பெரும் தலைவர்கள் பங்கு பெற்றும் மாநாடு ஆனது நாளை காலை கொழும்பு ஏழு நெலும்பொக்குண கலையரங்கில் ஆரம்பமாக உள்ளது. இதில் பங்கு பெற்ற பிரித்தானிய இளவரசர் சார்ல்ஸ் மற்றும் அவரது பாரியார் இன்று மாலை இலங்கையை வந்தடைந்தனர். இன்று இளவரசர் சார்ல்ஸின் அறுபத்தைந்தாவது பிறந்த தினம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பொதுநலவாய மாநாட்டை முன்னிட்டு கொழும்பில் விசேட போக்குவரத்து திட்டம் போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. அத்தியாவசிய தேவைகள் தவிர்ந்த பிற தேவைகளுக்காக கொழும்பு நகருக்குள் பிரத்யேக வாகனங்களை பயன்படுத்துவதை இயன்றவரை தவிர்க்குமாறு போக்குவரத்து போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். சர்வதேச நீரிழிவு தினம் இன்றாகும். உலக சனத்தொகையில் இருபது மில்லியனுக்கும் அதிகமானோர் தற்பொழுது நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். நீரிழிவு நோயிலிருந்து எமது எதிர்கால சந்ததியினரை பாதுகாப்போம் என்பதே இம்முறை இத்தினத்தின் தொனிப்பொருளாகும்.
Ulagam Suttrum Varnam.
இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டுக்கான செல்வாக்கு மிகுந்த இள வயதினர் பட்டியலை அமெரிக்காவின் டைம்ஸ் பத்திரிகை வெளியிட்டுள்ளது. இதில் விளையாட்டு, அறிவியல் உள்ளிட்ட துறைகளில் சிறந்து விளங்கும் பதினாறு பேருடன் அமெரிக்க ஜனாதிபதி ஒபாமாவின் மூத்த மகள் மாலி மற்றும் சிறுமி மலாலாவின் பேரும் இடம்பெற்றுள்ளது. இங்கிலாந்தைச் சேர்ந்த ஒருவர் நூற்று முப்பத்தைந்து நாட்கள் கடலில் நீந்தி சாதனை படைத்துள்ளார். சுமார் நான்கு மாதங்கள் இவர் நீச்சல் சாதனை படைத்துள்ளார். எனினும் கின்னஸ் புத்தகத்தில் இவர் இடம்பெறவில்லை. பாதுகாப்பான நீச்சல் உடை அணிந்திருந்தது மற்றும் இலகுவாக நீந்தக்கூடிய நீச்சல் பாதணி பயன்படுத்தியது இதற்கு காரணமாகும். இந்திய மற்றும் மேற்கிந்திய தீவுகள் மோதும் சர்வதேச முக்கியத்துவம் வாய்ந்த போட்டி இன்று மும்பையில் ஆரம்பமானது. முதல் நாள் ஆட்ட நேர முடிவில் மேற்கிந்திய தீவுகள் சகல விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று எண்பத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றது. பின்னர் துடுப்படுத்தாடிய இந்திய அணியினர் இரண்டு விக்கெட்டுகளை இழந்து நூற்று ஐம்பத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றனர். இதில் இருநூறாவது டெஸ்டில் விளையாடும் சச்சின் டெண்டுல்கர் ஆறு நான்கு ஓட்டங்கள் உள்ளடங்கலாக முப்பத்தெட்டு ஓட்டங்களுடன் களத்தில் உள்ளார். சச்சினின் இருநூறாவது போட்டி ஆதலால் சச்சின் டெண்டுல்கருக்கு சிறப்பு கௌரவம் வழங்கப்பட்டது. மும்பை மட்டுமல்லாது இந்தியாவிலும் அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது. உயிர் வாழும் காலத்திலேயே அஞ்சல் தலை வெளியிட்டு சிறப்பிக்கப்படும் இரண்டாவது இந்தியர் சச்சின் ஆவார். முன்னர் அன்னை திரேசா என்பது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகள் மோதும் இரண்டாவது டி டுவெண்டி போட்டி நாளை துபாயில் இடம்பெறவுள்ளது. நேற்று இடம்பெற்ற டி டுவெண்டி போட்டியில் தென்னாப்பிரிக்க அணியினர் ஒன்பது விக்கெட்டுகளால் அபார வெற்றி பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
சென்னையில் நடைபெற்று வரும் உலக சாம்பியன்ஷிப் செஸ் போட்டி நான்காவது சுற்றும் சமநிலையில் நிறைவடைந்துள்ளது.
உலகம் சுற்றும் வர்ணம்.
சூப்பர் ஸ்டார் ரஜினியின் கோச்சடையான் திரைப்படத்தின் இசை ரஜினியின் பிறந்த தினமான டிசம்பர் பனிரெண்டில் வெளியிடப்பட உள்ளது. திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினான்கு ஜனவரி பத்தாம் தேதி வெளிவரும். அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளனர் படக்குழுவினர். வெங்கட் பிரபுவின் இயக்கத்தில் கார்த்தி ஹன்சிகா நடித்துள்ள பிரியாணி திரைப்படம் வரும் டிசம்பருக்கு வெளியிட முடிவு செய்யப்பட்டுள்ளது. கிரிஷ் த்ரீ திரைப்படத்தை பார்த்த இளைய தளபதி விஜய் கிருத்திக் ரோஷனை பாராட்டியுள்ளார். கிருத்திக் ரோஷனின் கிரிஷ் த்ரீ திரைப்படம் இருநூறு கோடியை வசூல் செய்தது மட்டுமல்லாது கையடக்க தொலைபேசி கேம்ஸ் பதிவிறக்கத்திலும் முதலிடத்தை பிடித்துள்ளது. நேற்று அனிருத்தின் இசையில் வெளியான இரண்டாம் உலகம் திரைப்படத்தின் மேலதிக இரண்டு பாடல்கள் மக்கள் மனதை கவர்ந்துள்ளது. இப்பொழுது உலகம் சுற்றும் வர்ணத்தின் ஒளிப்பதிவையும் வர்ணம் எஃப்எம்மின் உத்தியோகபூர்வ ஃபேஸ்புக் தளத்தில் நீங்கள் கேட்கலாம்.
உலகம் சுற்றும் வர்ணம் எஃப்எம். ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் வர்ணம் எஃப்எம் வார நாட்களில் இரவு பத்து மணிக்கு.
Varnam F M.